நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்?
பங்காளி, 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 எப்படி பங்காளி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் எப்படி இருந்தேன் என்ன பங்காளி?
நீங்க சுகமாக இருக்க வேண்டுமென்று என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
வருத்தத்தோடு உங்களுக்கு ஒரு நல்ல டிப் சொல்லுறேன், கடைபிடிப்பீர்களா? ஏற்கனவே செய்தால் ஓகே, இல்லாவிட்டால் வருஷத்துடன் ஆரம்பிங்கோ.
Okay okay.
ஒவ்வொரு நாளும் காலையில் யார் வீட்டில் முதலில் எழும்புவீர்களோ அவர்கள் ஓடிப்போய் முன் வாசலை திறக்காமல் பின் வாசலையோ பின் ஜன்னலையோ திறக்கவும். அதன் பின் முன் வாசலை திறக்கவும். திறக்கும் போது ஓம் லக்ஷ்மியே வருக என்று உச்சரித்து திறக்கவும். ஏனென்றால் பின் வாசலை திறக்க வீட்டுக்குள் ஏதாவது கெட்ட சக்தி இருந்தால் போய்விடும்.
என்ன போக விட்டு புறமண்டியில் அடிக்கிற?
நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சேங்கண்ணா.
வேணாம், எனக்கு பூட்டிக்க தெரியும்.
ஓகே.
முன் வாசலை திறக்க நல்ல சக்தி, அதாவது லக்ஷ்மி வந்து குடியேறுவா.
நீ அப்படி வரியா?
பின் ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் பிள்ளையார் பாடலை முதல் பாடலாக ஒலிக்க விடவும். மற்றது விசேஷ நாளில் பிள்ளையார் பாட்டோடு மிருதங்க வாத்தியமும் ஒலிக்க விடுவது மிகவும் நல்ல. அவ்வாறு செய்து பாருங்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்களை சுற்றி நடக்கும் எல்லா கஷ்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். யார் உங்களை கைவிட்டாலும் கடவுள் கைவிட மாட்டார். இது உண்மை. கடைபிடித்து பாருங்கள். பாய்.